கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரனின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவனுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இங்கே வாசிக்கும் பொழுது உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் ஏதோ ஒரு காரியம் பிசாசினால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு காரியம் பின்பதாக இருந்தவன் செயல்பட துடித்து கொண்டிருக்கிறான். எபேசியரின் நிருபத்திலே ஆறாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்துள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லி சொல்லுகிறார். ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய யுத்தம் என்று ஒன்று நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய போராட்டமும் ஆவிக்குரிய யுத்தமும் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சாத்தானோடு கூட நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிசாசோடு கூட நாம் போராட வேண்டும் என்று நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், பிசாசை குறித்து சொல்லப்பட்டிருக்கும் பொழுது பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்பதாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசித்த போது அவர் உபவாசம் முடிக்கிற அந்த தருவாயில இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று. பிசாசானவன் இயேசுவை சோதிக்கும்படியாக அந்த வனாந்தரமான அந்த இடத்துல இயேசுவை சோதிக்கிறான். நீ மேலே இருந்து கீழே குதிப்பாயானால் தேவதூதர்கள் உன்னை தாங்குவார்கள், இதோ இந்த கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடு என்று சொல்லி பிசாசு இயேசுவையே சோதிப்பதற்காக அவன் கடந்து சென்றான். தேவனுடைய பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரையே எதிர்த்து நிற்க அவன் போராடுவானானால் நாம் எம்மாத்திரம்? நம்மோடு கூட அவன் போராடி கொண்டே தான் இருப்பான். பிசாசு ஒரு பக்கம் போராடினாலும் இந்த உலகத்தில் நம்மை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களை சற்று யோசித்து பாருங்கள். நாம் நன்றாக வளர்ந்து வரும்போது, நாம் நன்றாக மேலே வரும்போது நம்மை கெடுப்பதற்காக, நம்மை அழிப்பதற்காக யாரோ ஒருவர் பின்பாக இருந்து கிரியை செய்து கொண்டே தான் இருப்பார். சமீபத்தில் நாங்கள் எங்களுடைய சபைக்கு ஒரு இடத்தை வாங்கியிருக்கிற அந்த இடத்துல வேலி அடைப்பதற்காக எல்லா காரியத்தையும் ஒழுங்குபடுத்தி அங்கே எல்லா விதமான சிமெண்ட் போஸ்டுகள் எல்லாம் நாங்கள் அதை நட்டு கொண்டிருந்தோம். அப்போது வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூன்று நபர்கள் அங்கே பள்ளம் தோண்டி கொண்டு அந்த போஸ்டை நடுவதற்காக ரெண்டு அடி ஆழத்தில் அவர்கள் பள்ளத்தை தோண்டி கொண்டிருந்தார்கள். சர்ச்சுக்கு ஒட்டினது போலவே நாங்கள் அந்த காம்பவுண்டு செவரை அமைத்து கொண்டிருக்கிறோம், வேலி ஃபென்சிங் வேலி அடைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி தோண்டி கொண்டிருக்கும்போது ஒரு பாட்டில், தண்ணி குடிக்கிற பாட்டில், த தண்ணி குடிக்கிற அந்த பாட்டிலில் மந்திரவாதம் செய்த தாயத்து, மந்திரவாதம் செய்த தகடு, இப்படிப்பட்ட எல்லா காரியத்தையும் அது உள்ளே வைத்து மூடி பள்ளம் தோண்டி புதைத்து வைத்திருக்கிறார்கள். அது யார் புதைத்தான் என்பது எனக்கு தெரியாது. அந்த வேலை செய்கிற ஆள் பயந்து வந்து, ஐயா ஏதோ ஒன்றை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதாக காண்பித்தார். தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று தேவன் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நமக்கு விரோதமாக செய்யட்டும், யார் வேண்டுமானாலும் என்ன காரியம் வேண்டுமானாலும் நமக்கு விரோதமாய் செய்யட்டும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று தேவன் சொல்லியிருக்கிறார். மத்தேயு பத்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்னார், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, மார்க்குக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வாக்குத்தத்தத்தை பாருங்கள். அது நமக்கு கேடகமாக அந்த வாக்குத்தத்தம் அமைந்திருக்கிறது. பார்த்தீர்களா? அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வாசிங்க. ஆமென். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனத்தில், விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உனக்கு விரோதமாக என்ன வேணா பிசாசு எழும்பி செய்யட்டும், ஆனால் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களை இன்றைக்கு மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, மந்திரவாதம், மந்திரவாதி நினைத்தால், மந்திரவாதங்கள் நினைத்தால், பில்லி சூனியங்கள் நினைத்தால் ஒரு மனுஷனுடைய ஜீவனை எடுக்க முடியும். பிசாசால் ஒரு மனுஷனுடைய ஜீவனை எடுக்க முடியுமே தவிர ஒரு மனுஷனுடைய ஜீவனை அவனால் திரும்ப கொடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜீவனை எடுக்கிறவர் அல்ல, ஜீவனை கொடுக்கிறவர். பாருங்கள், மந்திரவாதத்தினால் செய்யக்கூடிய காரியங்களை ஒரு ஒரு மனுஷிக்கு, ஒரு பெண்ணுக்கு திருமணமே நடக்காத போல மர மந்திரவாதங்கள் செய்யலாம். ஒரு ஆணுக்கு திருமணமே நடக்காத போல மந்திரவாதங்கள் செய்யலாம். பைத்தியம் பிடிப்பதற்கு போல மந்திரவாதங்கள் செய்யலாம். வயிற்றில் இருக்கிற குழந்தை அபார்ஷன் ஆவதற்காக மந்திரவாதம் செய்யலாம். குழந்தை வாரிசே இல்லாதபடிக்கு மந்திரவாதங்கள் செய்யலாம். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பிஸ்னஸ் அப்படியே விழுச்சி அடைவதற்கான மந்திரவாதங்கள் செய்யலாம். உங்களை அப்படியே படுத்த படுக்கையாக்கி போட மந்திரவாதங்கள் செய்யலாம். தற்கொலை செய்து மறித்துக் கொள்வதற்கான மந்திரவாதங்கள் செய்யலாம்.
நீங்கள் வீட்டை விட்டே ஓடி போவதற்கான மந்திரவாதங்கள் செய்யலாம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பலவிதமான வியாதிகளை மந்திரவாதத்தினால் கொடுக்க முடியும். ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பலவீனத்தை சாத்தான் மந்திரவாதத்தினால் கொடுத்து கொண்டிருக்கிறான். இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குதுங்க, சொன்னா நேரம் பத்தாது. இப்படி ஏதோ ஒரு மந்திரவாதத்தினால் நீங்கள் இன்றைய வேளையிலே பாதிக்கப்பட்டிருக்கலாம். இன்றைய வேளையிலே நீங்கள் இந்த மந்திரவாதத்தினால் அகப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற உங்களை கர்த்தர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நேற்று தினத்தில் ஒரு சகோதரி எனக்கு விதமாய் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா என் தலை வலிக்கிறது, என் தலை வலிக்கிறது, என் தலை மிகுந்த வேதனையோடு கூட நான் இருக்கிறேன், தலை வலிக்கிறது என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுதே ஆவியானவர் உணர்த்தினார், இவர்கள் சத்துருவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்தகாரத்தின் கிரியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கடிந்து கொண்டு ஜெபம் பண்ணு என்று சொல்லி தேவன் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அருமையானவர்களே, இப்போது நாம் ஜெபிக்க போகிறோம். கடிந்து கொண்டு ஜெபம் பண்ண போகிறோம், கடிந்து கொண்டு ஜெபம் பண்ண போகிறோம். ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் ஆண்டிலே, என்னுடைய ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே, சரியா இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே என்னுடைய தகப்பனார் மரித்து போனார். என் தகப்பனார் இப்படிப்பட்ட பில்லி சூன்யத்தினாலும் இப்படிப்பட்டதான மந்திரவாதத்தினாலும் பாதிக்கப்பட்டவராக என் தகப்பனாரை சபையில கொண்டு போய் போடும் பொழுது அவர் பயங்கரமாக கூச்சலிட்டு கத்துபவராக அவர் காணப்பட்டார். மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் முழுவதும் தலையிலிருந்து உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் அவருக்கு மிகுந்த எரிச்சல் உண்டாயிருக்கும், உடம்பு முழுவதும் எரியும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே பாதிக்கப்பட்ட என் தகப்பனார் மந்திரவாதத்தினாலும் பில்லி சூன்யத்தினாலும் பாதிக்கப்பட்ட என் தகப்பனார் மரித்து போனார். அன்றைக்கு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி இரண்டிலே ஆண்டவரே, என் தகப்பனார் இந்த பிசாசின் கிரியினால் பாதிக்கப்பட்டு மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டு என் தகப்பனார் மரித்து போனார். ஆண்டவரே, என்னுடைய பதினேழாவது வயதில் என் தகப்பனார் மரித்து போனார். பிசாசினால் பாதிக்கப்பட்டு என் தகப்பனார் மரித்து போனார். நான் முழங்காலில் நின்று ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, நான் எப்படியாக இந்த மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை, பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டும் ஆண்டவரே, நான் காப்பாற்ற வேண்டும் ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி அந்த பதினேழாவது வயதிலே நான் அழுது அழுது நான் ஜெபிப்பேன். பல இடங்களுக்கு கடந்து சென்று நான் அழுது உபவாசம் போட்டு நான் ஜெபிப்பேன். ஆண்டவரே, அந்த பலன் எனக்கு தாங்க, அந்த வல்லமை எனக்கு தாங்க என்று சொல்லி. அருமையானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ நபர்களை பிசாசு பிடியினால் பாதிக்கப்பட்ட எத்தனையோ நபர்களை ஆண்டவர் சுகமாக்கும்படியான கிருபையை தேவன் தந்திருக்கிறார். கடந்த நாட்களிலே இரண்டு மாதங்களுக்கு முன்பாக திருச்சபைக்கு இயேசுவை அறியாத ஒரு வாலிப மகளை கொண்டு வந்தார்கள். அந்த மகளுடைய வாழ்க்கையிலே ஒரே கத்திக்கொண்டு ஓடு கத்திக்கொண்டு வீட்டிலே இருப்பதில்லை, அப்படியே ஒரே ஓட்டமாக ஓடி விடுவார்கள். எங்கு வேணாலும் போய் ஓட்டமாக ஓடி கிணத்துல விழுவதற்காகவோ இல்லை ஏதோ ஒரு சூசைட் பண்ணுவதற்காக ஓடி விடுவார்கள், கத்துவார்கள், பயங்கரமாக கத்தி கொண்டிருந்தார்கள். எங்கேயோ எங்கேயோ மந்திரவாதங்களுக்கெல்லாம் போய் வந்தார்கள், ஏதேதோ மந்திர கோயில்களுக்கெல்லாம் போய் வந்தார்கள், சுகமில்லை. இங்கே கூட்டி கொண்டு வந்தார்கள். ஒரே ஒரு வார்த்தை, இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளிடுகிறேன் என்று சொல்லி அந்த மகளுக்காக மூன்று நாட்கள் சபையில் வைத்து அந்த மகளுக்காக ஜெபித்தேன். ஒரே கத்து, ஒரே கூச்சல். ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, என் ஆண்டவராக இயேசு இந்த வாலிப மகளை விடுவிப்பார் என்று சொல்லி. அருமையானவர்களே, மூன்று நாட்கள் இரவும் பகலுமாக அந்த மகளுக்காக நான் ஜெபித்தேன். இயேசுவின் நாமத்தில் அந்த மகளுக்குள் இருந்த அசுத்தாவிகள் விலகி ஓடினது. கர்த்தர் இன்றைக்கு அந்த மகளை ஒரு சாட்சியாய் வைத்திருக்கிறார். இந்த கிராமமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு அந்த மகளை ஒரு சாட்சியாக தேவன் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை விடுவிக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் பில்லி சூனியத்தினாலும் சூனியத்தினாலும் மந்திரத்தினாலும் செய்வினாலும் பாதிக்கப்பட்டிருப்பீர்களானால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறேன். காணிக்கைக்காக அல்ல, பணத்திற்காக அல்ல, சோத்திரம், உங்களுடைய விடுதலைக்காக, உங்களுடைய ரட்சிப்புக்காக, உங்களுடைய சுகத்திற்காக எந்த நேரத்திலும் ஜெபிப்பதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். ஏனென்றால் என் தகப்பனார் மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்ட போது யாரோ ஒருவர் என் தகப்பனார் பாரத்தோடு கூட ஜெபித்திருந்தால், யாரோ ஒரு ஊழியக்காரர் என் தகப்பனாருக்காக பாரத்தோடு விடுதலையோடு வல்லமையோடு ஜெபித்திருந்தால் இன்றைக்கு என் தகப்பனார் உயிரோடு இருந்திருப்பார். ஆனாலும் பாரம் இல்லாதபடி பாரம் இல்லாதபடி என் தகப்பனாருக்காக ஜெபிக்காதபடியினாலே என் தகப்பனார் மரித்து போனார். பிசாசு அவருடைய ஜீவனை, அவருடைய ஆத்துமாவை எடுத்துக்கொண்டு போனது. இன்று நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, நீங்க எந்த ஊர்ல வேணா இருங்க, எந்த இடத்துல வேணா இருங்க, உங்களுக்காக நான் ஜெபி ஆமென். உரபாலா ஷிகாரா துரபா தியாந்தரபா கரா துரபா. உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாயிருக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். தேவனுடைய வல்லமை உங்களிலே வெளிப்படும். கர்த்தர் உங்களை பரிபூர்ணமான சுகத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ரீபாலா ஷீகாலா தூராபா ரபாலா தியாந்தரபா. விடுதலையின் கரம், விடுவிக்கிற கரம் நம்மோடு கூட இருக்கிறது. ரீபாலா தூராபா லதியா தரபாலா தூரபா. இந்த பிரசங்கத்தை கேட்டு, ஜபத்தை கேட்டு அநேகர் விடுதலையாக்கப்பட போகிறீர்கள். ரீபாலா தூபாலா தாராபா. விசுவாசம் தான் ஒரு மனுஷனை விடுவிக்கும். ரீபாலா தூபா ராக்கா தூ டபா தாராபா ரபா. என்னோடு கூட சேர்ந்து விசுவாசிங்கள், விசுவாசிங்கள். ரீபாலா தூடாபா ரீகாலா தாராபா. இன்றைக்கு ஒரு விடுதலை. உங்க வீட்டில் காணப்படுகிற எல்லா மந்திர வல்லமைகளையும் கர்த்தர் ஒரு அபாலா ஷீகாலா தரபா. உங்க வீட்டில் இருக்கிற எல்லா மந்திர வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற வல்லமையெல்லாம் கர்த்தர் அழிக்கிறார். விசுவாசிங்க, விசுவாசிங்க, விசுவாசிங்க. ரீபா லது டபா கரா தூடபா தரபா. வல்லமை, வல்லமை வெளிப்படுகிறது. தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாய் யாரோ ஒருவர், யாரோ ஒருவர் தெரியாமல் உங்களுக்கு விரோதமாய் செய்திருக்கிற எல்லா வல்லமைகளையும் கர்த்தர் அழிக்கிறார் இயேசுவின் நாமத்தினால. கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ முடியாதபடி பிரிவினையை கொண்டு வருகிற மந்திரவாதங்கள், அல்லே லூயா. குடும்பத்துக்குள்ள எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டு, ஓயாத சண்டையை போட்டுக் கொண்டிருக்கிற மந்திரவாதத்தின் வல்லமைகளை கர்த்தர் அழிக்கிறார்.
ரீபாலா ஷீகாலா தூடாபா. சகோதரனை, உன் வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி சாத்தான் தடையை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான். திருமணம் ஆகாதபடி தடையை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். பிள்ளை பாக்கியத்தை கொடுக்க முடியாதபடி சாத்தான் தடையை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு தடை, விபத்தினாலே உன் வீட்டிலே மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், தற்கொலை செய்து மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் வீட்டில் ஆண் வாரிசே இல்லை, பிசாசு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் உடைக்கிறார், எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால பொல்லாத ஆவிகள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறட்டாண்டுரே. பொல்லாத கிரியைகள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறட்டாண்டுரே. பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன். அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே, தேவனுடைய அக்கினி இறங்கட்டும், கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஷீபாலா தூடாபா ரீகா தூடாபா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறது. ரீபா லாக்கா தூட்டா தரமானா ஷீகாரா தூடாபா தரபா ஓ ரீபாலா தூடாபா தியாலா ரதுடாபா ரா தியாந்தா ரபா. உங்கள் எல்லைகளிலே தேவன் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் எல்லைகளிலே தேவன் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். என் சகோதரனே, என் சகோதரியே, உங்கள் எல்லைகளிலே சுற்றிலும் கர்த்தர் காவல் வைக்கிறார். ரீபா லாக்கா தூடாபா ரா. இனி உன் எல்லைகளுக்குள்ளே சாத்தான் நுழைய முடியாது. உன் எல்லைகளுக்குள்ளே சாத்தான் வாசம் பண்ண முடியாது. இன்றைக்கு சாத்தானுடைய நுகத்தை கர்த்தர் முறிக்கிறார். இன்றைக்கு சாத்தானுடைய சகல வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்குகிறார். ஓ ரீபாலா தூடாபா தியாந்தா ரபாலா ஷிகாலா தூடாபா தியாந்தா ரமானா ஹவு தியா தலபு. தேவனே, விடுவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு மந்திரவாதத்தினாலும் பாதிக்கப்பட்டவர்களை விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சாத்தானுடைய பிடியினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தொடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. எங்களை சேதப்படுத்த அவனுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. எங்கள் ஜீவனை எடுப்பதற்கு சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. என்னுடைய பிசினஸை முடக்குவதற்கு சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. என் குடும்பத்தை கெடுப்பதற்கு சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. என் குடும்ப வாழ்க்கையை நாசமாக்க பிசாசுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. எல்லா பில்லி சூனியத்தின் வல்லமைகளும் எல்லா மந்திரவாதங்களும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கையை சின்னாபின்னமாக்குகிற சீரழிக்கிற சாத்தானுடைய கூட்டத்தை காட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. எல்லா விதமான வல்லமையிலிருந்து ஒவ்வொருவரும் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். பிசாசுனால நீங்கள் போராடி கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாய் பிசாசுடைய வல்லமையிலிருந்து அந்தகாரத்தின் கிரிகளிலிருந்து உங்களை நிச்சயமாய் விடுவிப்பார். தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய விடுதலை சமீபமாக இருக்கிறது. ஆமேன், ஆமேன்.